நாற்பது நாள் ஷூட்டிங். குணா குகையை கண்டுபிடிச்சது கமல். உயிரையே பணயம் வச்சு தான் அதை பண்ணினோம். கமல் நடித்த குணா படம் இப்ப ட்ரெண்டாகி வருகிறது. காரணம் மஞ்சுமல் பாய்ஸ். அந்த படத்தில் எடுத்த குணா குகையை இவர்களும் தன் கதைக்களத்தில் பயன்படுத்தி இருப்பதால் படம் வசூலை வாரி இறைத்து வருகிறது. இந்த குகையை கமல் கண்டுபிடித்தது எப்படின்னு சுவாரஸ்யம் குறையாமல் சொல்கிறார் குணா பட உதவி இயக்குனர் ராசி அழகப்பன். என்ன சொல்கிறார்னு பார்க்கலாமா? கமல் எப்போதுமே ஒரே டிராக்கில் போக மாட்டார். ஒரு மைக்கேல் மதன காமராஜன்னு காமெடி படம் நடிச்சா அடுத்ததா ஒரு சீரியஸ் படம் நடிப்பாரே. அப்படி வந்தது தான் இந்த குணா படம். மனிதர்களின் காதல் உணர்வை கொண்டாடும் விதத்தில் எடுக்கப்பட்ட படம். கடவுள் மேல வைக்கிற பாசம் மாதிரி முரட்டு காதல் இருக்கணும் என அனந்து சொல்கிறார். படத்திற்கான கதை தயாரானதும் எங்கே எடுக்கலாம்னு படக்குழுவினர் யோசிக்கிறாங்க. குளிர் பிரதேசம் சரியா வரும். அது கொடைக்கானல்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா சித்த பிரமையில் உள்ளவர்களை குளிர் பிரதேசத்தில் கொண்டு விட்டால் மூளை சூடு இல்லாமல் ஹேப்பியா இருப்பாங்களாம். அதனால் குளிர் பிரதேசத்துல எடுப்பதாக முடிவானது. அப்போ ஜீப் டிரைவர் எங்களை லொகேஷனுக்கு அழைத்து செல்கிறார். ஒவ்வொரு இடத்தையும் பார்வையிடும் இயக்குனர் சந்தான பாரதி அங்க ஷூட் வச்சிக்கலாம், இங்க வச்சிக்கலாம்னு சொல்றார். அப்புறம் ஒரு இடத்துக்கிட்ட வந்ததும் ஜீப் டிரைவர், சார் சார் அங்க போகாதீங்க, தவறி விழுந்தீங்கன்னா ஒரு எலும்பு கூட தேராதுன்னு சொல்றார். சரி வாங்க சார், வேற இடம் போலாம்னு டைரக்டர் சொல்றாரு. கமல் அப்போ சொல்றார், இருப்பா அவன் பேராதுன்னு சொல்றான், நாம அப்படின்னா பார்க்கணுமேன்னு சொல்றார். கமலை பொறுத்தவரை ஒன்னும் முடியாதுன்னு சொன்னா அதை முடிச்சு காட்டுவாரு. அது அவர் பிளட்லயே ஊறுனது. எல்லாரும் சார் சார் வேணாம்னு சொல்றாங்க. இருப்பா னு அந்த இங்க தேடி ஒரு கல்லை எடுக்கிறாரு. அதை தூக்கி அந்த பள்ளத்துல வீசுறாரு. ஒன்னு ரெண்டுன்னு எண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த கல்லு அங்க இங்கன்னு தொட்டு தொட்டு டன்னு தரையில விழறது. அப்போ இருபத்தைந்து வரைக்கும் எண்ணி முடிக்கிறாரு. கல் விழுறதுக்கு இவ்வளவு செகண்ட் ஆகி இருக்கு. ஆனா அது தரையை தொட்டுடுச்சு. அது தொட்ட இடத்துக்கு போய் நாம ஷூட்டிங் எடுக்கலாம்னு சொல்றாரு. படம் எடுக்க சொன்னா இவர் உயிரை பணயம் வைக்க சொல்றாருன்னு பயப்படுறாங்க. எல்லோரும் இந்த யாருப்பா போவாந்தராங்க. நான் போறேன்னு ஒரு குச்சியை கையில் எடுத்தபடி அதை தட்டி தட்டி செல்கிறார். அப்படி போகும்போது கல் பாறைன்னு தாண்டி உள்ளே போனா ஒரே இருட்டு. இந்த இடத்துல தான் ஷூட்டிங் இடத்தை பிக்ஸ் பண்றாரு கமல். மறுநாள் ஷூட்டிங்னதும் எல்லாரும் தயாராகி காலையிலே போறாங்க. அங்கே சூரிய வெளிச்சம் படுது. கொஞ்ச தூரம் உள்ளே போனதும் சூரிய வெளிச்சம் மறைஞ்சிடுது. முதல்ல கமல் தான் போனாரு. பின்னாடி ஒவ்வொருத்தரா போனோம். அந்த இடத்துல தான் கண்மணி அன்போட பாட்டு எடுத்தோம். படத்துக்காக நாற்பது நாள் அங்கு ஷூட்டிங் நடந்தது. ஸ்டண்ட் மாஸ்டர் விக்ரம் தர்மா அந்த நாற்பது நாளும் இருக்கணும்னு சொல்லிட்டாரு. படத்துல பெரிய அளவில் பைட்லாம் கிடையாது. ஆனா படம் எடுக்க அவங்க உதவி தேவை. ரெண்டு பாறைக்கு இடையில பிரிட்ஜ் மாதிரி ரெடி பண்ணி அதுல பெரிய தாம்பு கயிற்றை போட்டு கமல் கீழே இறங்க ஆரம்பிச்சாரு. கீழே போனதும் நான் வந்துட்டேன், எல்லாரும் தைரியமா இறங்கி வரலாம்னு சொல்ல இவன் என்னடா மரணத்தோட சவால் விடுறான் பெறாரு டைரக்டரு.
நான் கடைசில இறங்குறேன், எல்லாரும் இறங்குங்கன்னு சொல்றாரு. படம் எடுத்ததை விட அதை எடுக்கப்பட்ட பாறை படமா எடுத்திருக்கலாம். இன்னும் பிரமாதமா வந்திருக்கும். காலையில எட்டு மணிக்கு உள்ள இறங்கிட்டா மூன்று மணிக்குள்ள ஷூட்டிங் எடுத்தாரனும். அப்புறம் நேச்சர் லைட் இருக்காது. பத்து பன்னிரண்டு பேரு தான் உள்ளே இறங்கினோம். பாம்பேல இருந்து ஸ்டடி கேம் கமல் வாங்கி வந்தாரு. வெறும் சிக்கன், பிஸ்கட், தண்ணீர் தான் எங்களுக்கு சாப்பாடு. எடுத்து பல வருஷம் கழிச்சு அந்த குகைக்கு குணா குகைன்னு போர்டு போட்டிருக்காங்க என்கிறார் இயக்குனர் வாசி அழகப்பன்.